டேய் நில்றா. டேய் மண்டுக்குறா மண்டுக்குறா மண்டுக்குறா. யார் எத்தனை தண்ணியா இருக்கு?
வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்னைக்கு நம்ம கடலுக்கு போய்கிட்டு இருந்தோம். அதாவது சங்கு போல பிடிக்கிறதுக்காண்டி நம்ம போய்கிட்டு இருக்கையில ஒரு வித்தியாசமான பொருள் தான் வந்து நம்ம பார்த்தோம். நீங்கள் தொடக்கத்திலே பார்த்துருப்பியா, அந்த பொருள் அப்படியே பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட நம்மளுக்கு பார்க்க ஒரு பேராசூட் மாதிரியே இருந்துச்சு. அது என்ன பொருள்னு சொல்லி பார்க்கறதுக்காண்டி நம்ம படகை கொண்டு போனாலும் இந்த காத்தினுடைய வேகத்துக்கு அது ரொம்ப வேகமாகவே போச்சு. ஆனால் வந்து அதுக்கு அது கொஞ்சம் நின்று நின்று போகிறதுக்கு அதுக்கு அதோடைய அந்த அந்த அதனுடைய பகுதியில் ஒரு சின்ன நூல் மாதிரி கட்டி அதில் ஒரு பொருள் இருந்துச்சு. அதனால தான் வந்து அது கொஞ்சம் நிதானமாக போச்சு. இல்லை விட்டா ரொம்ப வேகமாக பறந்து போச்சு. இருந்தாலுமே பாருங்கள் அது எப்படி போகுதுன்னு. அதை எடுத்து நம்ம என்ன பொருள்னு சொல்லி பார்ப்போம். இப்போ
இங்க வார இங்கிருந்து வர்ற சீனு கம்பி மாதிரி இருக்குடா.
பார்த்து
ஒரு கம்பி மாதிரி தொங்கிட்டு போகுது. டேய் நில்றா. டேய் மண்டுக்குறா மண்டுக்குறா மண்டுக்குறா. யார் எத்தனை தண்ணியா இருக்கு? ஏய் பக்காத்து பிடிக்குமா? நீ வந்துட்டு வந்தா இருக்கா? ஸ்லோ ஸ்லோ இந்த போய் இந்த போயிடா.
அடே
நூல் நூலு பட்டோட அந்த நூல் மாதிரி.
நரம்பு நரம்பு.
பட்டவர் அந்த நூல் தானடா.
ஆமாடே. அது இதை பிடிச்சில்றா, இங்க வாடா, இதை பிடிச்சில்றா.
டேய் கல்லு பிடிச்சி போயிருக்குப்பா. சரி இந்த தூண்டி கூட இல்ல,
இங்கிட்டு என்னடா இருக்கு இந்த பக்கம்?
அதான் வெயிட்டு.
பலூன் தானடா, என்னடா அது? அடே இதுவும் பலூன் தானா? டபுள் பலூன். ஏய் என்னடா ஒரு மாதிரி வாடகைக்கு
கிறிஸ்மஸ் பலூனா?
அருண் ஸ்கூல்ல இருந்து விட்டுருக்காங்க.
எங்க சே செமையா இருக்குவா பலூன். காணோம் காணோம். செட்டு மாதிரி இருக்கு.
என்னடா கல் வித்தியாசமா இருக்குடா.
ஏதோ ஒரு ரேடர் வேணாம் கண்காணிக்கிறது,
புடிங்கிட்டு வந்து தோழனே
அடே ஆமாடா, இது வந்து
இந்த நம்பர் ஏதாவது அடிச்சிருக்காரு.
இது கண்ட்ரோல் பண்றதுடா, ஆண்டனா மாதிரிக்கா.
இந்த நம்பர் ஏதோ இருக்கிறாங்க.
என் வீட்டுல இருக்கு, வீட்டுக்கு வந்துருவாங்க. காத்தோட எங்கேயும் கிளப்பி
வீட்டுல வந்திருக்கான்.
வானத்துல பறக்கிறத கண்ட்ரோல் பண்றதோ.
என்னன்னு தெரியல.
தண்ணிக்குள்ள உள்ள மட்டத்தை பாக்குறது ஏதாவது இருக்கும் போல. வானத்துல கண்ட்ரோல் பண்ணுது வானம்.
இல்ல இது பலூனை கண்ட்ரோல் பண்றதா ரைட்டு.
அதானே தண்ணிக்குள்ள மட்டும் தான் இருக்கணும். ஓகே இல்லையா?
டிரான்ஸ்மிட்டர் மாதிரி அது.
நேவில உள்ளதா இருக்கும் உங்களுக்கு.
இது எது வெடிச்சிடாத, தூக்கி பிடிங்கிறாதியே.
நம்மள போய் முழுத்தா வச்சிருக்காங்க.
இது ஒண்ணும் இல்ல, உள்ளக்க ஒரு போர்டு இருக்கு, சார்ஜர் போடுற மாதிரி இது இருக்கு.
ஒரு பட்டன் இருக்கு.
என்ன எனக்கு ஓகே. இது இது பாருங்க.
எதுலடா பட்டன் இருக்கு?
இல்ல கருப்பு மாதிரி இருக்கே பட்டுன்னு உள்ள.
இது பட்டனா கருப்பு மாதிரி இருந்துச்சு.
ஓகேன்னு என்ன இருக்கு இதுல? அது லேசா ஒரு ஆணி அடிச்சுக்கணும்டா.
ரெக்வஸ்ட்
எதுல ஓகேன்னு கிடக்குடா?
ஓகே குர்குரே
Error okay on.
இதாங்க.
பால் முடுங்க.
தண்ணியில் நினைச்சிட்டுல எப்படி ஆனாகு?
நல்லா தான் இருக்கு பலூன்.
வாங்கி வாங்கி சுருட்டி மடக்கி வாங்கி.
அக்கா தான் மச்சான், உடையாத மச்சான்.
ஒரே ஒரே
பத்தியா
இதுதான் இந்த தூண்டிகள் போடுறது. மீன் வர்றாங்க இல்ல, நரம்பு போட மாட்டாங்க இல்ல, இந்த நூறு தானே போடுவாங்க.
எங்க என்ன துண்டிக்கு
இந்த தங்கூசுல தான் இருளண்ணே ஒரு நேரம் வலை கொண்டு வந்துருந்தாங்க.
அதே என்ன கீழே கீழே பலூனாடா?
அக்காதுனடா.
அக்காது நரம்பு கூட அத்தனை, இது அக்காது.
இந்த பலூன் தான் தனியா இருக்காடா இல்லையா?
இதுதான்.
ஏய் நூலை இதுல சுத்தி வை, நூல் ஆகு நமக்கு.
பலூனு.
அடே சுவினி, அதுக்கு ஒரு ஆணி ஏதாவது அடிங்க. அதே சுத்தி
இது காத்து எவ்வளவுமா இருக்குன்னு பாக்குறதுக்கு, காத்து எவ்வளவுமா இருக்குன்னு பாக்குறதுக்கு.
ஏன்டா டேய்?
இது பலூன் மாதிரி ரொம்ப காத்தோட அதிகமாக இருந்தனால அதை நம்ம கையிலே பிடிக்க முடியல. அதனால் வந்து என்ன பண்ணோம்னா அதை அப்படியே அவுத்து அந்த காற்றை வந்து வெளியேற்றிட்டோம். வெளியேற்றிட்டு நம்ம வந்து நம்ம சுருட்டி அப்படியே மடக்கி நம்ம வச்சுட்டோம். ஏன்னா வந்து இது என்ன பொருள்னு சொல்கிறது தெரில. இதை பார்க்குற நண்பர்கள் கண்டிப்பாக இதை கமெண்டில் சொல்லுங்கள், இது என்ன பொருள்னு சொல்லி. ஆனால் இதில் வந்து ஒரு சின்ன கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு ரிமோட்டு வச்சு பயன்படுத்துகிற மாதிரி ஒரு பொருளும் வச்சுருந்தாங்க. அதையும் நாம் வந்து இதில் காமிக்கிறேன் பாருங்கள்.
இது என்ன பொருள்னு தெரியல. ஆனா எங்களுக்கு கடல்ல நம்ம நடுக்கடல்ல நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இது என்ன பொருள்னு தெரியல. தெரிஞ்சவங்க கண்டிப்பா சொல்லுங்க. நம்மளுக்கு தெரியல. இதுல ஒரு நம்பர் வேற போட்டிருக்கு பாருங்க. ஒரு நம்பர் வேற போட்டிருக்கு. இது என்னன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. ஆனா இது பலூன் மாதிரியா இருக்கு. பெரிய பலூன் மாதிரி இருக்குது.
சுனே தூக்கிட்டு போயிருவானே பிடிச்சினா.
நல்லா இருக்குப்பா, நைஸா.
இல்ல அந்த கேஸ் பத்தியலா?
சார் உள்ள ஒரு ஆள் உள்ள போயிடலாமா பலூனுக்குள்ள?
அது ஏத்தினா
நல்லா புகையை பார்த்துருங்க.
நல்லா இருக்கணும். பாரு.
நம்ம சங்கு வலைக்கு போகும்போது தான் இந்த பொருளை பார்த்தோம். நம்ம வந்து அதோட அதை எடுத்து தான் நம்ம படகுக்குள்ள வச்சுட்டு அப்படியே சங்கு வலையை பிடிச்சிட்டு இப்போ கரையை திரும்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம பொதுவாக வந்து எந்த ஒரு பொருள்னாலும் கடல் மேலே நம்ம பக்கத்தில் பார்க்கும்போது சில நேரங்களில் எடுப்போம், சில நேரங்களில் எடுக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பொருளாக ரொம்ப வேகமாக இது பறந்து போனதுனால தான் நம்ம வந்து எடுத்தோம். அது வந்து காற்று வந்து அதிகமாக இருந்தனால காற்றினுடைய வேகத்துக்கு ரொம்ப வேகமாகவே அது போய்கிட்டு இருந்துச்சு. இருந்த போதிலும் வந்து அது எப்படியோ அதை எடுத்து நம்ம அது என்ன பொருள்னு சொல்லி பார்த்துட்டோம். அது ஒரு பலூன் மாதிரியா இருந்துச்சு. உயர பறக்கிற பலூனாக இருக்குமோ அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். என்ன பொருள்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக வந்து பார்க்குற நண்பர்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள் இது என்னன்னு சொல்லி. இதுவரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.